இந்த காரை கொஞ்சம் துடைச்சு கிடச்சி ஒயில்களை மாத்தினா தாண்டாப்பா தூர பயணங்களுக்கு.
அடே என்னடாப்பா கார் எதுவும் பிரச்சனையா?
ம் கார் பிரச்சனையே இல்லை.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்துக்கு போகிறேன். அதான் இந்த ஆயில்களை கொஞ்சம் அப்படி இப்படி மாத்தினா தெரியாதா?
ஞாயிற்றுக்கிழமை போறேன், வாரம் ஞாயிறோ?
ஓ, அங்கே தான் போகிறோம். ஏன் போகிற வழியில கேட்குறீ எங்கே போறீங்கண்டு?
இல்லை, நான் நானும் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன். அதான் அந்த இடம் ஒன்று பார்ப்போம்ண்டு.
ஏ சொல்ல இந்த இடம் வந்து.
நான் தெரிஞ்ச தேருக்கு போறேன்டாப்பா.
அடே நானும் அங்கே ஆண்டு என்னடாப்பா,
அப்புறம் என்ன இங்க Roermond தானே?
அங்கே தாண்டா அங்கே தாண்டாப்பா.
என்ன படியண்டா பதினாறாம் தேதி கொடியேறிட்டுறாப்பா.
ம்
போன முறையும் தேருக்கு மட்டும்தான் போக கிடைச்சு, இந்த முறை தேருக்கும் போய் தீர்த்தத்துக்கும் போகணும்.
போகலாம்டா போகலாம்டா. அப்போ நானும் அதான் பிளான் போட்டிருக்கேன்.
ம்
நான் போகிற தெரியும் தானே, என்ன சரி, கடவுள் பக்தி. அப்புறமெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை ரெண்டு நேரம் சாப்பாடு கொடுக்குறாங்கடா.
அது சரியோ, மத்தியானம் அன்னதானம் இருக்கு.
ம்
இப்போ இரவுக்கு புட்டு இடிய போக முடியாது. அவங்கள அங்கே அந்த அவங்களோட அந்த பரிபாலன சபை நல்லா செய்யறாங்களா எல்லாம்.
இதா அதான் நான் நான் மெயினாக வாரதுல புட்டுடியப்பம் போகிறது. எனக்கு அங்கே தெரிஞ்ச ஒரு அண்ணி ஒரு ஆள் இருக்கிறார்.
நீ உன்ற புத்தியதான் யார் யார சொல்ற?
அந்த ஆளை சொன்னேன் அப்புறம் அந்த ஆளை என்னை பற்றி கேட்டாலும் ம் சந்திரமோகன் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறேட்டா.
ஏ அவரை தெரியுமாடா எனக்கு. அந்த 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 இதுல இருக்குது, நிறு கோயில் நிர்வாகத்துலயும் இருக்குடா.
அந்த ஆள் தான் கொஞ்சம் எனக்கு போனால் கொஞ்சம் புட்டு பாசல் கொஞ்சம் தந்து விடுறாடா. அது சரி, நல்ல மனுஷன் அந்த ஆள்.
அதான் உன்ற புத்தி அப்பவும் போகாதானே. என்ன போய் சாப்பிட்டு இதண்டு போக முடியல, அப்ப இந்த அங்கிருந்து கட்டி கொண்டு வர்றதுக்கு பிளான்.
அடே இது என்னடாப்பா இலவசமாக கிடைக்கிற நாங்களும் நீ ஏன் கோவிக்கிறே?
அது சரி அது சரி, பிரச்சனை இல்லை.
ம் சொல்றாப்பா
இவன் கோவன் நம்பர் கிடக்கு ஒன்னுட்டு.
என்னட்ட நம்பர் இருக்குன்னா அவனை கேட்காம இப்படி உணர்த்தால்.
டேய் அவன் போன முறை இந்த திருவிழாக்கு சொல்லிலேருந்து என்னோட குழம்பினவன் எடுத்தேன்னு சொல்லுவாப்ப. அவன் இந்த மணிக்கடையால் போடுறவன் தானே, அவனை கட்டாயம் சொல்லணும்.
ஓகேடா ஓகேடா.
மற்ற அதை விட இங்க உங்க பக்கத்துல ஜெர்மன், பிரான்ஸ், உங்களை பெல்ஜியத்துல இருந்து நிறைய சனம் பெறமுடாப்பா.
அடே அப்பா அழகியலும் கருமையும்
இங்கே நீ இந்த இந்த ஜீன்ஸ்களை போடணும் அங்க வாரல, ஒழுங்கா வேட்டியில கட்டி பக்தி மயமா வா.
சரிடா சரிடா, ஏதும் வந்துடாப்பா. எனக்கும் ஏதும் அப்படி இப்படி மாட்டினா கொஞ்சம் சந்தோஷம் தான்டா.
அது சரி, வா வா வா. இந்த முறை என்னாலும் பாப்போம் Roermond முருகன் உனக்கு கண் திறக்கிறாரு.
அதுக்கு தானே எதுவும் நல்லது நடந்தா சந்தோஷம்.
ம்
நீ வந்து உன்ன மனுஷிய சொல்லு, அங்க வந்து அழகி போட்டியோ நகைக்கடை சோவோ நடக்கிற இல்ல.
ஓ ம்
போனவரை வந்தா கழுத்து கை போட்டு மினுக்கி பிடிச்சுக்கொண்டு
லூசா நீ உனக்கு விஜேந்திரியாவை கதைக்கிறாரு.
ம் கோயில்.
அதெல்லாம் போன முறை அந்த திருவிழால வாங்கின அந்த இது ஃபேன்சி கடையில வாங்கின ஐட்டங்களடாப்பா.
அடே நீ அப்படி சொல்றியோ இல்லையோ பாக்குறவனுங்க அது தெரியாது. அவ்வளோ கோயிலு பக்தியா வாங்கடாப்பா.
நீ அது பவுன் ஜியா.
நீங்க உங்கள்ட்ட இருக்க நகையில காட்டுறதுக்கும் அதுகளுக்கும் வந்து வந்தா.
சரி இங்க நீ மறக்காத, கதையோட கதையா மறந்துடுவேன்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை இல்லை உனக்கு, நான் சனிக்கிழமையே அடிக்கிறேன், நீ மறந்துடுவேன் எனக்கு சொல்றதுக்கு. சேர்ந்து போவோமா?
சரி டே இது என்னடா இப்ப நான் எந்த கார் சனியை தான் போகுது.
ஓ
ஆனா உன்னை பெட்ரோல் காசு கொஞ்சம் தருவானு தருவியா?
இங்கே நீ உன்ற கார்ல நீயே வா, அங்க என்ற கார்ல ஃபுல்லா புக்கிங். நான் பெரிய வாகனம் தான் பிடிச்சிருக்கிறேன் போறதுக்கு, குடும்பமா போறதுக்கு.
அடே அப்ப அதுல ஒரு சீட் இருந்தா என்ன தூக்கி போடண்டாப்பா.
நீ கார் நீ போயிட்டு ரெண்டு மூணு பேரோட வருவே, அப்புறம் அங்க இடம் இல்லை எனக்கு. சரி ஏன் மறக்காதயா. சரி சனிக்கிழமை நான் உனக்கு அடிக்கிறேன்.
சரி டே ஆரம்பம் இருந்தா சொல்றாப்பா, ஏத்திட்டு வரேன்.
சரி நான் உனக்கு பார்த்து சொல்றேன், கால் பண்ணேன்.
கோயிலுக்கு போறதானே காசு தேவையில்லை, நான் சும்மா வந்து வரேன்.
ஓகே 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 ம் சரியா.
சரி ஏன்டா அப்பா. ம்.